அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe my channel. இந்த வீடியோவில் படித்ததில் பிடித்த மற்றும் ரசித்த கதையான ஒரு பெண் தன் மனதில் என்ன நினைக்கிறாள், பெண் தேவதையாகும் தருணமதி என்ற தலைப்பிலான கதையை பற்றி பார்க்கலாம். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாவே மனம் உண்டான்னு பாண்டிய மன்னனுக்கு உண்டான சந்தேகம் போல ஒரு பெண் தன் மனதில் என்ன நினைக்கிறாள் என இன்னொரு மன்னனுக்கு சந்தேகம் உண்டானது. தன் சந்தேகத்தை தீர்த்து வைப்போருக்கு தன் ஆளுமைக்குட்பட்ட நாட்டில் ஒன்றை தருவதாய் அறிவித்தான். பல பேர் பலவிதமா பதில் சொல்லியும் மன்னன் மனம் சமாதானம் அடையலை. குடும்பத்தின் வறுமையை போக்க எண்ணிய ஒரு இளைஞன் மன்னனின் சந்தேகம் தீர்க்க வேண்டி பதிலுக்காய் நாடு நகரம் என சுற்றி ஒரு சூனியக்கார கிழவியிடம் சென்றான். எனக்கு பதில் தெரியும், பதில் சொன்னால் உனக்கு நாடு கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும் என கேட்டாள் கிழவி. நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் என இளைஞன் வாக்களித்தான். பாவம், பொண்ணுங்களை பத்தி தெரியாம வாக்கு கொடுத்துச்சு பயப்புள்ள. டீலுக்கு ஓகே சொன்ன சூனியக்காரி கிழவி தன் சம்பந்தமான முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே அவளின் ஆழ்மன எண்ணமாகும் என பதில் சொல்லி அனுப்பினாள். இளைஞன் சொன்ன பதில் மன்னனின் சந்தேகத்தினை தீர்த்தது. மன்னன் அறிவிச்சபடி ஒரு நாட்டை இளைஞனுக்கு கொடுத்தான். நாடு கிடைத்ததும் இளைஞனின் வறுமை நீங்கி அவன் குடும்பம் மகிழ்ச்சி அடைந்தது. கொடுத்த வாக்கை காப்பாத்துவது ஆண்களுக்கு அழகாச்சுதே. அதனால் சூனியக்காரி கிழவியை பார்க்க இளைஞன் போனான். கிழவியிடம் தான் வெற்றி பெற்றதை சொல்லி, இப்போ ஒரு நாட்டுக்கு தான் ராஜான்னு சொல்லி, அன்று நான் வாக்களித்தபடி உனக்கு என்ன வேண்டுமென கேள், செய்ய காத்திருக்கேன் என சொன்னான். தன்னை மணக்க வேண்டுமென சூனியக்காரி கிழவி சொல்லுச்சு. இப்பத்திய ஆளுங்கன்னா ஜெர்க்காகி பேக் அடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த இளைஞன் அப்படி செய்யலை. வாக்களித்தபடி அந்த கிழவியை மணக்க சம்மதிச்சான். உடனே கிழவி அழகிய தேவதையாய் மாறிச்சு. அவனை மணக்கணும்னா ஒரு நிபந்தனை விதிச்சது. அது என்னன்னா, இருவரும் தனியாக இருக்கும்போது கிழவியாக இருந்தால் வெளியே உன்னுடன் பொது இடங்களுக்கு வரும்போது தேவதையாக இருப்பேன், அல்லது தனியாக இருக்கும்போது அழகிய பெண்ணாக தேவதையாக இருந்தால் வெளியே பொது இடங்களில் சூனியக்கார கிழவியாகி விடுவேன். இதில் உனது விருப்பம் என்ன என்ன தேவதை கேட்டது. அந்த இளைஞன் சட்டுன்னு, இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், முடிவை நீதான் எடுக்க வேண்டும் என பதில் சொன்னான். அதற்கு அத்தேவதை, முடிவை என்னிடமே விட்டுவிட்டதால் நான் எப்போதும் அழகிய தேவதையாக இருக்க தீர்மானித்து விட்டேன் என பதிலளித்தாள். இந்த கதை எதுக்கு சொல்றேன்னா, பெண்ணை அவள் இயல்போடு இருக்க விட்டா பெண்ணாய் இருப்பாள். ஆளுக்கால் வளைச்சு ஒடிச்சு வளர்த்தால் அரக்கியா தாடகியா சூனியக்காரியா தான் இருப்பாள். என்னதான் டிவி, போன், புடவை, நகை, ஃப்ரிட்ஜ், சினிமா, ஹோட்டல், டூர்னு இருந்தாலும் பெண்ணின் ஆழ் மனசில் தனக்கே தனக்கான ஆசைகள், எதிர்பார்ப்புகள் அதிகம். ரொம்ப பேர் வெளியில சொல்ல மாட்டாங்க. ஏன் சில பெண்களுக்கு தன் மனசில் இப்படிலாம் ஆசை இருக்கான்னே உணர மாட்டாங்க. என் அம்மாக்குன்னு எந்த ஆசையும் இல்லைன்னு பிள்ளைகளும், என் பெண்ணுக்கு வெளி உலகமே தெரியாதுன்னு அப்பா அம்மாவும், புடவை கூட நான் தான் செலக்ட் செஞ்சு கொடுப்பேன், ஒரு மண்ணும் தெரியாதுன்னு வீட்டுக்காரரும் பெருமையாவும் எரிச்சலாவும் சொன்னாலும் சாதாரண குடும்ப பெண்களுக்கே ஏகப்பட்ட விஷயம் தெரியும்.
என்னதான் சொந்த வீடா இருந்தாலும் பெண்கள் முழு சுதந்திரமா இருக்கிறதில்லை. மாமாக்கு நைட்டி பிடிக்காது, பிள்ளைக்கு ஸ்வீட் பிடிக்காது, அம்மாக்கு மருதாணி வச்சா பிடிக்காதுன்னு பெண் ஒதுக்கி வைப்பது ஏராளம். பிடிச்ச பாட்டுக்கு இடுப்பை வெட்டினா குடும்ப பொம்பளையான விமர்சனம் வரும். எதிர்கருத்து சொன்னா வாயாடி, அழகா உடை உடுத்தினா மேனாமினிக்கி, இப்படி பெண்களுக்கு கொடுக்கும் பட்டங்கள் ஏராளம். அதனால் ஆமை தன் ஓட்டுக்குள் மறைஞ்சிக்கிற மாதிரி தான் பெண்களும் இருக்கிறார்கள். ஆண்கள் இல்லாத தேசம் சாத்தியம் இல்லாதது, அர்த்தமில்லாததும் கூட. ஒரு பெண் தன் சம்பந்தமான முடிவுகளை தானே எடுக்க வேண்டும் என்பதே அவளின் ஆழ்மன எண்ணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe my channel.
நன்றி. Thank you for வாட்சிங். நன்றி. Thank you for வாட்சிங்.